ஒன்றாந்தேதி நான் வேலை பார்க்கணும், உம்மளையும் எனக்கு பார்க்கணும், அப்போ ரெண்டுமே நீர் தான் நடத்தி தரணுங்கிற அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் கிளம்புறேன். ஓகேவா? இப்போது அங்கே போக போக நான் வந்து தனியாக தான் போகிறேங்க. எப்போவுமே என் பையன் கூட போவேன். இந்த வாட்டி நான் தனியாக போகிறேன். ஏன்னா அவன் வந்து வரமாட்டேன்னு சொன்னனால ஓகே நான் வந்து மெட்ரோ ட்ரெயின் பிடிச்சி பல்லாவரத்துலேருந்து மெட்ரோ ட்ரெயின் பிடிச்சி அங்கேருந்து சென்ட்ரல் போய் சென்ட்ரல்லேருந்து ஆஹா கோயம்பேடு போயிட்டு, கோயம்பேடு எப்படி போகணுன்னு தெரியலைங்க. இப்போ தான் பஸ் ஸ்டாப்பெல்லாம் மாற்றிருக்காங்கல்ல, எப்படின்னு தெரியலை. ஓகே போயிடுவோம், முத வீட்டுலேருந்து முத கிளம்பிடுவோம். ஓகேவா? போயிட்டு எப்படி பஸ்ஸு கிடைக்குது, திருப்பதிக்கு எப்படி பஸ்ஸு கிடைக்குதுன்னு நான் விசாரித்து அப்படியே கிளம்பி ஒவ்வொரு டைமும் நான் வீடியோ வந்து அப்படியே இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு நாளைக்கு மொத்தமாக ரெண்டு மணிக்கு வந்து, அதாவது புதன்கிழமை ரெண்டு மணிக்கு மதியம் நீங்கள் பார்க்குற இந்த டைம் ஓகேவா வந்து நான் போஸ்ட் பண்ணிடுவேன். ஓகேவா? சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து நான் கிளம்புறேன். ஓகேவா? பாய் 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 பாய். அடுத்து வந்து மெட்ரோ போகிறது எல்லா வீடியோவுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஓகேவா? ஓகே.
ஆ, அது அது எனக்கு அது இருபது ரூபா கொடுத்துல, இருபது ரூபா கடை கொடுத்தாரு.
இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மெட்ரோ ட்ரெயினில் ஏறிட்டேன். இப்போ இது கோயம்பேடு போய் இறங்கிட்டு அங்கேருந்து மாதவரம் பஸ் ஸ்டாப்பில் தான் பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து திருப்பதி போகிற பஸ்ஸு நிற்கும் அப்படின்ட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இங்கேருந்து இந்த மெட்ரோவில் கோயம்பேடு போய் இறங்கிட்டு அங்கேருந்து மாதவரத்தில் போய் மாதவரம் போய் அங்கேருந்து பஸ் ஏறி அப்படி போவேன். கோயம்பேடு பஸ் ஸ்டாப் இறங்கிட்டேன். பஸ் ஸ்டாப் இறங்கிட்டு ஒருத்தங்கிட்ட எப்படி கேட்டேன்னா, திருப்பதிக்கு எங்கே போய் பஸ் ஏறணும்னு கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கோயம்பேடு இறங்கிட்டு மாதவரம் பஸ் ஏறி மாதவரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து திருப்பதி பஸ்ஸு தான் போகும் அப்படின்னாங்க. தயவுசெய்து தெரியலைன்னா வழி சொல்லி கொடுக்காதீங்க, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு வழி சொல்லுங்க. ஓகேவா? அப்போ நான் என்ன பண்ணேன், கோயம்பேடு இறங்கிட்டு சரி மாதவரம் பஸ் எங்கே நிற்குன்னு கேட்டால் எனக்கு பஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. ஏன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா நான் வந்து இங்கே சென்னையில் வந்து டவுன் பஸ்ஸு ஏறினதே இல்லை. அதுக்காக நான் டாட்டா பிர்லாலாம் கிடையாது. நான் சென்னையில் வந்ததுலேருந்து டூ வீலரில் தான் போவேன். என்னோட டூ வீலரில் தான் போகிறது வர்றது. அதை விட்டால் என்னோட காரில் போவேன். அதை விட்டால் வேறு வழியே இல்லை அப்படின்னா ஆட்டோவில் போவேன், இல்லைன்னா ஓலா புக் பண்ணி போவேன். இந்த மாதிரி தான், சரிங்களா? அதனால எனக்கு டவுன் பஸ் வந்து எங்கே ஏறணும், எந்த ஸ்டாப்பு, எங்கள் பஸ் ஸ்டாப்பு எங்கே, எதுவுமே தெரியாது. என்ன இடத்துல உள்ள பஸ் எங்கே நிற்குங்கிறது தெரியாது. சரி, அதுவும் இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் வந்த பிறகு சுத்தமாக தெரியலை. ஓகேவா? ஊருக்கு போனால் ஓம்னி பஸ்ஸு நம்ம புக் பண்ணுவோம், போய் இறங்குவோம், அங்கேருந்து பஸ் பஸ்ஸு புக் பண்ணுவோம், திரும்ப வருவோம், இப்படி தானே இருந்துச்சு. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சு மாதவரம் பஸ் எங்கே இருக்கும்னு விசாரிக்கிறப்போ அனௌன்ஸ்மெண்ட் கேட்குது, திருப்பதி போகிற பஸ்ஸோட அலௌன்ஸ்மெண்ட் கேட்டோன்னே எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு வேளை விசாரிப்போம் திருப்பதிக்கு பஸ் எங்கேன்னு விசாரிப்போன்ட்டு கண்டக்டரு டிரைவர்லாம் அதில் நின்னாங்க. அவங்ககிட்ட கேட்டப்போ நேராக உள்ளே போங்க அப்படின்னு, கோயம்பேடில் தான் பஸ் நிற்கிதான். சரி அப்படின்ட்டு என்ன பண்ணேன், நேரே உள்ளே வரப்போ எனக்கு சரியான பசி. காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடலை, ஒரு தண்ணி கூட குடிக்கலை. வீடெல்லாம் காலையில் க்ளீனிங் வேலை நடந்துச்சா, அப்புறம் திருப்பதிக்கு போகணுன்னு உடனே கிளம்பிட்டேன்னா எதுவுமே சாப்பிடலை. சரி அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு பவண்டோ வாங்கினேன். கடையில் நின்று தனியாக குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. தனியாக ஒரு பொம்பளையாக போய் நின்று குடிக்க ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், பவண்டோ வாங்கிட்டு ஒரு பலகாரம் ஒன்று வாங்கினேங்க. பலகாரம் ஒன்று வாங்கினேன். சரியா, இதுதான் சாப்பாடு. சரி பஸ்ஸில் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ட்ராவல்லே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சரியான பசி எனக்கு, நல்லா பசி சொல்ல போனால். என்ன இப்போ தனியாக போகிறது வர்றதுலலாம் பிரச்சனை இல்லை, சாப்பிட்றப்ப தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஹஸ்பண்டு இல்லை பிள்ளைங்க யாராவது கூட வந்தாங்கன்னா நமக்கு அந்த கூச்சங்கள் இருக்காது. பப்ளிக்கில் சாப்பிட்றதுக்கு இல்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும் எனக்கு இருக்கும். ஓகேவா? அதனால சரி அப்படின்ட்டு ஒரு பவண்டோ ஒரு பலகாரம், இதுதான் இன்னைக்கு சாப்பாடு. கோயில் கோயிலுக்கு போய் அங்கே தரிசனம் பார்க்கறது வரைக்கும். பாய்ங்க. இனி அடுத்த வீடியோ எங்கே இறங்குறேன், எப்படி எப்போ பஸ் இறங்க இறங்குறேன் அதெல்லாம் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து அங்கேருந்து பஸ்ஸு கோயம்பேட்டிலேருந்து ஏறி இங்கே திருப்பதி இறங்கிட்டேன். இப்போ வந்து திருமலை பஸ் ஏறி உட்காந்துட்டு இருக்கேன். கூட்டம்லாம் இல்லை, சரியா? திருமலைக்கு போகிறதுக்கு ஏறி உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ தான் பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் எங்கே இருக்கிறேன் பார்த்தீங்களா? ஃப்ரண்ட் சீட்டில் இருக்கிறேன், தெரியுதா? ஏன்னா ஏன்னா எனக்கு வாமிட் வரும், மலை ஏறும்ல, பஸ்ஸு ஏறும்ல, அதனால வாமிட் வரும் அப்படின்ட்டு ஃப்ரண்டில் சீட்டு பார்த்து உட்காந்துட்டேன். சீட்டு கிடச்சிச்சு, பார்த்து இல்லை, ஒரு பஸ் தான் நின்றுச்சு அதில், அந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டேன். ஓகே, நீ அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். Hello hi. இப்போ வந்து நான் எங்கே வந்துட்டேன் அப்படின்னா திருப்பதி திருமலை வந்துட்டேங்க. இப்போ என்னன்னா லாக்கர் இருக்கா அப்படின்னு பார்க்க போனேன். எதுக்கு லாக்கர் இருக்கா பார்க்க போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் பஸ்ஸு ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன், காரில் வரலல்ல. சப்போஸ் வந்து நைட் எப்படியும் விடிய காலம் ஆகிடும். தரிசனம் சப்போஸ் எனக்கு நேரமே பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சா விடிய காலம் மூணு மணி நாலு மணி ஆகிடுமா. அப்போ தூக்கம் வந்துடுச்சுன்னா லாக்கர் பக்கத்தில் எல்லாத்தையுமே லாக்கரில் வச்சுட்டு அது பக்கத்துலேயே தூங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் போனால் கீவு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நான் என்ன பண்ணேன், சரி வேணாம் அப்படியே தரிசனத்துக்கு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு அப்படியே தரிசனத்துக்கு நான் கிளம்பிட்டேன்.
ஓகேவா? பசிக்குது, ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாமா அப்படின்னு தோணுது. ஏன்னா டே ஃபுல்லாக எதுவும் சாப்பிடலை. பஸ்ஸில் வச்சு ஒரு பலகாரமும் இங்கே வேணாம், அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். ஒரு பலகாரமும் ஒரு பவுண்டா தான் குடித்தேன் டே ஃபுல்லாக. வேறு எதுவுமே வேறு எதுவுமே சாப்பிடலையா, பசிக்குது. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா சிஆர்ஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது புரிகிறபடி சொல்லணும்னா முடியெல்லாம் மொட்டை அடிப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கிட்ட தான் லாக்கர் பார்த்தேன். ஏன்னா அது அதுக்கிட்ட தான் பஸ்ஸும் காலைல ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால சரின்ட்டு பார்த்தா லாக்கர்லாம் க்யூவில் இருக்கிறாங்க. ஓகே, அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க டைம் இல்லை, நம்ம நேரே போயிடலாம். ஏன்னா ஃப்ரீ தரிசனம் இல்லையா, எதுவுமே புக்கிங் எதுவும் பண்ணாமல் வந்தேன்ல. சரி ஓகே போயிடலாம். பேக்கெல்லாம் போட்டு தான் போகிறேன். அங்கே வாங்கி வச்சுருவாங்க, பேகு செல்லெல்லாம் வாங்கி வச்சுருவாங்க. அது வரைக்கும் கொண்டு போகும் போவோம் அப்படின்ட்டு. பேக்குனா ஹேண்ட் பேக்கு. அப்புறம் வந்து ஒரு சொ சொட்ரு ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா இந்த டைம் வந்து ரொம்ப குளிராக இருக்கும், அதுவும் மலை மேலே இல்லையா, ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், எடுத்துகிட்டு வந்தேன். ஓகேவா? இப்போ வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறேன். தரிசனத்துக்கு கீழே அப்படியே நடந்து போகிறேன். கீழே போயிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இங்கே என்னென்னா, மேலே இந்த செடியெல்லாம் வச்சு நான் திருப்பதியாரை கொஞ்சம் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. சிஆர் ஆஃபீஸுக்கிட்ட, சிஆர் ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் கீழே, சரியா? அதில் போயிட்டு சப்தகிரி ரெஸ்ட் ஹவுஸ் பக்கத்தில் அதில் போயிட்டு என்ன பண்ணுவேன், ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அப்பாவை தரிசனம் பார்க்க கிளம்பிட வேண்டியதுதான். இங்கே திருப்பதிக்கெல்லாம் வர்றதுக்கெல்லாம் பயமே இல்லைங்க, தனியாகவே வரலாம். அதுக்காக எல்லாரையும் நீங்கள் தனியாக வாங்கன்னு சொல்கிறதுக்கு நான் சொல்லலை, பயம் இல்லை. எப்பவுமே ஆட்கள் ஜனங்கள் நம்ம யாரையுமே கண்டுக்க கூடாதுங்க, யார்கிட்டையுமே கண்டுக்க கூடாது. யார்கிட்டையுமே பேச்சுவார்த்தைகள் வைக்காமல் இருந்தால் பரவாயில்ல. யார்கிட்டையுமே பேச்சுவார்த்தை கொடுக்காம, ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் பேச்சுவார்த்தை கொடுக்காம நம்ம பாட பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம், சாமியை பார்த்தோமா வந்தோமான்னு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? திருப்பதியார் எப்போவுமே நம்ம கூட பக்க துணையாக இருப்பார். நான் இப்போ சப்தகிரி பக்கத்தில் போயிட்டு என் அப்பா பக்கத்தில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு பேசுகிறேன்.
அது ஜிபே எல்லாரும் ஜெயராக ஜிபே வச்சுக்கிறாங்க, வாங்க பார்த்துக்கலாம், அது மாற்றம் கிடையாது.
ஓகேவா? ஓகே. இப்போ வந்து தரிசனம் எப்படி கிடைக்குதுன்னு தெரில, வெயிட் பண்ண வைக்கிறாங்களான்னு தெரில. சரி ஓகே பார்ப்போம். அதையும் வீடியோ அப்லோட் பண்ண அப்லோட் பண்ணுறேன். எப்போ உள்ளே ஏறுறேன், எப்போ வெளியே வரேன். வெளியே வர்றது டைம் வந்து செல்லு வாங்கினதுக்கு அப்புறம் தான் கிடைக்கும் சொல்லதுக்கு. உள்ளே போகிற செல்லு கொடுக்குறது வரைக்கும் அப்டேட் பண்ணுவேன். ஓகே. இங்கே திருப்பதி வந்தாலே எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், நான் சொன்னேன் இல்லை சப்தகிரி பக்கம்ட்டு, இந்த இடம் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இதில் நீங்கள் சில என்னுடைய இதில் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் நிறைய ஃபோட்டோலாம் எடுத்திருப்பேன். ரொம்ப பிடிச்ச இடம் எனக்கு. இந்த இடத்துல வந்தால் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் இதில் வந்தால் எல்லோரும் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுப்பாங்க. ஓகேவா? நல்லா இருக்குல்ல? இதில் என்ன கலர் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ಪಟ್ಟನ್ ತಗೋಬೇಕು.
ಪಾಠ ತಗೊಂಡ್ ಸ್ವಲ್ಪ ಅಂದ್ರೆ ನಮ್ಮ ಹೆಣ್ಮಕ್ಳಿಲ್ಲ ಹಿಡಿ ಸ್ವಲ್ಪ
எனக்கு பிளாக் நல்லா பிடிச்சிருக்கு. கருப்பு ஜிமிக்கி
ಇದೇ ಅದೇ ಅದೇ ನೀವು ಫೋಟೋ ಹಾಕಿಂದ ಇದೆ.
சூப்பராக இருக்குல்ல கருப்பு.
ಹಾಂ,
ಸರಿಯಾಗಿ ಪ್ಯಾಕ್ ಮಾಡು. ಏ ಸೈಜ್ ಅಲ್ಲಿ ಅದನ್ನ
ಟೂ ಸಿಕ್ಸ್ ಇದು
ಕವರು ಅದಕ್ಕೆ
இதில் இந்த மல்டி கலர் கம்மல் மேலே ஃபஸ்ட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது.
ಕವರ್ ಬೇರೆ ಬೇರೆ
ಬೇರೆ ಏನು ಕಲರ್ ಬೇಕು?
ನೋಡಿ ಕಲರ್
ಇಲ್ಲ, ಅದು ಅದೊಂದು ಸತ್ತ ಇದ್ರೊಳಗೆ ನಾಲ್ಕು ಇದ್ರೊಳಗೆ ತೋರಿಸ್ಲ ನಾಲ್ಕು ನಮ್ಮ ಒಂದು ಜೋಡಿ ತೊಗೊಂಡು ಇದಕ್ಕೆ ಸ್ವಲ್ಪ ಸಣ್ಣ ಸೈಜ್ ಇದು ನಡೀತು.
இது அந்த அளவுக்கு நல்லா இல்லை.
ಕಲರ್ಸ್ ಬೇಡ.
ಇದ್ರೊಳಗೆ ತೊಗೊಂಡು ಕಲರ್ ಅದ್ರೊಳಗೆ ನೋಡು, ಇದ್ರೊಳಗೆ ಕಲರ್ ಅಷ್ಟೋನ ಕಲರ್ ರೆಡಿ ನೋಡಂಗಾರ ಅವನು.
இது என்ன விலை?
இரநூத்தம்பது ரூபா கிறிஸ்டல் அது அட்ஜ அட்ஜஸ்ட்மெண்ட் வரும் செயின்.
அது ஓகே, டிஸ்கவுண்ட் போட்டு தர முடியுமா?
இரநூத்தி முப்பது ரூபா தராங்க.
நல்லா இருக்குது இது. இதை எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்,
எத்தனை நாள்னா கலர் போகாது.
எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போட்டுக்கலாம்.
செலக்ட் ಮಾಡಿ.
மல்டி கலர் தான்.
ஆஹா, எல்லாத்துக்கும் செட் ஆகுது. கிறிஸ்டல் மேடம் அது. మీకు எதுக்கைனா மேட்சிங் வரும் அது.
எல் அதுக்கு மேட்சிங்கா?
எதுக்கைனா மேட்சிங் வரும் அது.
ಆ ಕಡೆಗ
இது எல்லா கலர் எல்லா சாரிக்கும் செட் ஆகாதா?
மல்டி மல்டி கலர் எல்லாத்துக்கும் செட் ஆகும் அது.
மல்டி கலர் தானே. சரி, அக்காவுக்கு ஒரு
இதோ.
இதுதான் இதுதான் இப்போ எடுத்தீங்களா தம்பி?
ம், இது இங்கே இருக்கிறது கிறிஸ்டல்.
இது எல்லாம் கலந்து வருது. இது எடு தம்பி.
ம்
ಇದು ಇದೆ.
ம்
இது நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இதுவும் எல்லா சாரிக்கும் போட்டுக்கலாம்.
எல்லாம் நல்லா தான் இருக்கும்மா. எல்லாம் இது போட்டால் நல்லா தெரியுது. அது கிறிஸ்டல் பாசு.
ஓகே தம்பி, ஓகே தம்பி, என்ன ஃபைனல் ரேட்டு சொல்லுப்பா.
இரநூத்தி முப்பது ரூபா தரக்கா. அது கடை மூ ஜாஸ்தியெல்லாம் சொல்ல மாட்டேன். கரெக்டாக எடுத்து அது நானூற்றம்பது அந்த மாதிரி சொல்லி கம்மி பண்ணுறதுமா.
ஒன் ஃபிஃப்டி தரேன்.
ஆஹா, நான் ஏதோ கா ஏ ஒன்றும் ஆகுது
இல்லைப்பா, இது அந்து போயிடும். இது பாரு, நூலை பாரு, அந்து போயிடும். ஆ
சைடில் போக நூல் கிடையாது அது, ஒயர் தான், ஒயர் தான் அது அட்ஜஸ்ட் பண்ணுறது அது.
அப்புறம் என்னது?
இது செயின் நீ எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ அட்ஜஸ்ட் ஆகுது. பெருசானா பெருசாகுது, சின்னது வேணுமா சின்னது.
ಬಿಡು.
அந்த பிளாக் எடுப்பா.
ಚಲೋ. ಹ್ಞೂ. ಹೆಂಗ?
கருப்பு எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போட முடியாது, ஆனால் இது எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போட்டுக்கலாம்.
ನೂರೈವತ್ತು.
எது பெஸ்ட்டு
ಡಬಲ್ ರೇಟ್ ಹೇಳ್ತೀನಿ ಮ್ಯಾಲಿಕ್ಕಿತ್ರ ಏನು ನಮ್ಮ ಚಾಯ್ಸ್ ಇಲ್ಲ. ಎಲ್ಲ ಫೋಟೋ ಹೊಡ್ಕೊಂಡ್ ಬಂದಿದ್ದೀವಿ ಒಳಗೆ ನೋಡಿಲ್ಲ.
பார்க்குறேன். செல்லே வச்சுட்டு
ನೀವೇನು
ಅಲ್ಲಿ ಎಷ್ಟಣ್ಣ?
இருந்தால் எதுவும் பார்க்க முடியாது. செல்லை கட் பண்ணிவிட்டு
ನೂರು ರೂಪಾಯಿ ಆತಾರ ಆದ್ರೆ ನಮ್ಮ ಚಾಯ್ಸ್ ಇಲ್ಲ.
ನೂರು ರೂಪಾಯಿ ಮೆಟಲ್ ಸರ್ ಅದು, ಸ್ಟೋನ್ ಇಲ್ಲ.
செலக்ட் பண்ணுறேன்.
ಚಾಯ್ಸ್ ಇಲ್ಲ ಮೆಟಲ್.
ಸರಿ ಇಲ್ಲ.
ಎಷ್ಟು ಮಚ್ಚ.
சொல்லு தம்பி, ஒன் ஃபிஃப்டினா போடு. எவ்வளோ வளையல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ட்டு.
ಫೋಟೋ ಕಳ್ಸತ್ತೀನಿ ಇವತ್ತು.
ಅದು ತೋರಿಸು, ಅದು ಕೊಡ್ನಾ ಸೆಟ್ ಮಾಡಿ ಕೊಡ್ತೀನಿ.
ಇದು ಸೇಮ್ ಐತಿ.
ಇದು ಸೈಡ್ ಹಾಕ್ತಾರೆ ಅಷ್ಟೇ, ಅದು ಸೆಟ್ಟು.
நல்லா இருக்குல்ல?
ಇದು ಸೆಟ್ ಇದು ಚೋಟ ಮಾಡು, ಸೆಟ್ ಮಾಡು ಅದಕ್ಕೆ.
ಹಾಕ್ಗಾರ ನೋಡು.
ஆப்பிள், இது ஆப்பிள்.
ಏನು ರೇಟ್ ಅದ?
இதுக்கு பேர் என்ன?
ಮುನ್ನೂರೈವತ್ತು ರೂಪಾಯಿ ಬರುತ್ತೆ ಫುಲ್ ಸೆಟ್ ಬೇಕಂದರೆ.
ಒಂದು ಸೊಟ್ಟಿಗೆ.
இதோட பேர் என்ன? இது ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸ் இல்லை?
ಇದು ಬೇಕಂದರೆ ಟೂ ಫಿಫ್ಟಿ, ಇದು
ಹಾಂ,
இந்த ஃப்ரூட்ஸ் நேம் ஏதோ
ಆಗಬೇಕಂದ್ರೆ ಮುನ್ನೂರೈವತ್ತು.
ಏನು ಭಾಳ ಐತಿ.
சொல்லுவாங்களே.
ನೀನೇನು ಜ ಭಾಳ ಹೇಳತ್ತಿ.
ಸ್ಟ್ರಾಬೆರಿಯಾ?
ಮೆಟಲ್ ಸರ್ ಅದು, ಸಾದಾ ಇಲ್ಲ ಅದು.
ம்
ಅದ್ರಾಗ ಏನೈತಿ ಇದೈತಿ?
ஐயோ,
ಅದ್ರಾಗ ಏನು ರೇಟ್ ಐತಿ?
ಇದು ಸಪ್ರೇಟ್ ತಗೊಂಡ್ರೆ ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿ ನಾ ರೋಸ್ ಕಲರ್ ಅದು ಸಾದಾ ಬರಲ್ಲ.
லவ்லோலிக்காவும் இல்லை. இது வந்து சூப்பராக இருக்குங்க. ஃப்ரூட்ஸ் இதுலேயே இருக்குது. இது என்ன ரேட்டு? இது என்ன ரேட்டு?
ಇದು ತೋರಿಸಿ.
நூற்றம்பது.
ஃபைனலாக என்ன ரேட்டுன்னா கொடுப்பீங்க?
நூற்றி இருபது ரூபா கொடுங்க.
ಇದು ಇದು
ಇದು ಎರಡು ಕೈ ಬರ್ತೈತನ?
ಎರಡು ಕೈ ಸರ್, ಒಂದು ಕೈಗೆ ಒಂದು ಕೈ.
ಸರಿ, ನೋಡೋಣ, ತೋರಿಸ್ತೀನಿ.
நல்லா இருக்குல்ல இந்த கம்மல்? சூப்பராக இருக்குது.
ಎಷ್ಟಕ್ಕೆ ಇದು ಅಷ್ಟದರ?
ಇನ್ನೂರೈವತ್ತು ಬರುತ್ತೆ ಫುಲ್ ಟೋಟಲ್ ಬೇಕಂದ್ರೆ.
ம் கரும்பச்சை நிறைய இருக்குது என்கிட்ட.
ನಾ ಇದು ಸಪ್ರೇಟ್ ಸಪ್ರೇಟ್ ಅಂದರೆ
ಡಬಲ್ ರೇಟ್ ಆತಿ.
இதுவும்
ಅದ್ರಾಗ ಏನು ಏನೈತಿ
ಇದು
நல்லா இருக்கு,
ನಿನಗೆ?
ಟೂ ಹಂಡ್ರೆಡ್, ಅದು ಟೂ ಹಂಡ್ರೆಡ್ ಆಗುತ್ತೆ.
ಅರಿವಿಲ್ಲ. ಸುತ್ತಿ ಸುತ್ತಿ ಇದಕ್ಕೆ ನೋಡ್ಲಿ.
ಅದೇ ಮೆಟಲ್ ಬರುತ್ತಲ್ಲ, ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಇಲ್ಲ ಅದು.
சூப்பராக இருக்குது. ஆனால் இது செட் ஆகாது எனக்கு.
ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಅಂದರೆ ಕಡಿಮೆ ಬರುತ್ತೆ.
ಅದು ಸೇಮ್ ಅದಾವಲ್ಲ.
ಎಷ್ಟು ರೇಟ? ಮುನ್ನೂರು.
ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಇದೆ. ಇದು ಬೇಕಂದರೆ ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿ. ಇದಕ್ಕೆ ಸೆಟ್ ಮಾಡಬೇಕಂದ್ರೆ ಇದು ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿಗೆ ಬರುತ್ತೆ.
ಇದು ಇರ್ಲಿ. ಇದು ಯಾವ್ದು? ಇದು
ಇದು ಇರ್ಬೋದಾ?
பிரதர் கொஞ்சம் வழி தரீங்களா?
ಅಕ್ಕ ಒಂದು ಎರಡು
பிரதர் கொஞ்சம் வழி இங்கே.
ಇದು ಎಷ್ಟ ಇದನ್ನ ಮಾಡ್ಲಾ ನಾನು? ಇದಷ್ಟ ಎಷ್ಟು ಆಕತಿ?
ಇದು ಇನ್ನೂರು ರೂಪಾಯಿ ಸೆಟ್, ಒಂದು ಡಜನ ಬರುತ್ತೆ.
இதெல்லாம் நம்ம போடுற வயசு தாண்டிடுச்சுங்க.
ಎಲ್ದ ಒಂದು ಡಜನ್ದ್ರಾಗ ಯಾರು ಸಿಗೋದು?
வளையல் பார்க்குறேன், பார்த்தீங்களா?
ಹಾಂ,
ಅದಾವ ಅದ್ರಾಗ
ಒಂದು ಡಜನ್ ಕಂಪಲ್ಸರಿ ಬರುತ್ತೆ
இந்த வளையல் நான் போன வாட்டி வந்தப்போ வாங்கினேன்.
ಕೊಡೋದು ಹೇಳ್ದನ.
ಸರ್. ನೂರ ಎಂಬತ್ತು.
த்ரீ டி பிரிண்ட் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா இது? நல்லா இருக்குல்ல? இது ரெண்டு குதிரை மட்டும்தான் தெரியுமா, இல்லை ஏழு குதிரை வர மாதிரி இல்லை?
ஏழு குதிரை மாதிரி ஆகிப்போயிடுச்சுக்கா.
போயிடுச்சா? வேற இருக்கா பாரு தம்பி.
இது ஒன்று வாங்கணும். நல்லா இருக்கு. ஓடுற மாதிரி இருக்குமா? பிரிண்ட் போட்டால் எப்படி இருக்கும் இது? பிரிண்ட் போட்டால் ஓடுற மாதிரி இருக்குமா?
பிரிண்ட்டே இல்லையா? அது அப்படியே ஒட்டிக்கலாம். அது ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிக்கலாம். அது
ஓ, பின்னாடி ஸ்டிக்கர் இருக்கா இல்லை நம்ம தான் ஒட்டணுமா?
ஸ்டிக்கர் போடலாம், அதுக்கு டபுள் டேப் போடலாம்.
பிரிண்ட்டு போடலாம்ல? ஆ, ஃப்ரேம் பண்ணலாம்ல? நல்லா இருக்குது. ஏழு குதிரை இல்லையா? இதில் பாருப்பா.
ம், அதில் இல்லைக்கா.
இது என்ன இது என்ன ஃபோட்டோ இருக்குது பார்ப்போம். சரி, நான் ஓனாக பார்க்குறேன். இது கண்டிப்பாக ஒன்று வாங்கணுங்க. நல்லா இருக்கு. இங்கே பாருங்களேன், சாய்பாபா, கிருஷ்ணர், எல்லாம் த்ரீ டி அப்படி தானே இது?
ம்
குபேரர்னு நினைக்கிறேன். இது இது லக்ஷ்மி தெரியுதா? அசைகிறப்போ நல்லா இருக்கு.
కాదు, ఎనిమిది వేలు ఫోన్పే చేసినా ఇద్దరు ఫోన్లు పనిచేయలేదే.
ம்
ఎనిమిది వేలు ఫోన్ చే ఫోన్పే చేసిన వాళ్ళిద్దరు మదన్
ம்
இது என்ன ரேட்டு?
எது?
இந்த பெருசாக இருக்குது. இது எடு, இது எடுப்போம் ஒன்று.
முந்நூற்றம்பது ரூபாய் இது.
ఏడా మెసేజ్ వచ్చింది, చూపిస్తున్నారు.
நல்லா இருக்குல்ல? பெட்ரூம்லலாம் இந்த பெட்ரூமில் போடுற மாதிரி. அதனால் இது வேணாம், புலி இருக்கிறதெல்லாம் வேணாம்.
எட்டாயிரம்.
எல்லாரையும் வச்சுட்டு உண்டு.
അപ്പൊ ശരി മോ, ഞങ്ങൾ പോട്ടെ.
இவரை ஓகே ஓகே போய் சொல்லுங்க. ஓகே பாய்.
പേരെന്തുവാ? പേര്
എൻ്റെ പേരോ? എൻ്റെ പേര് സുജയ.
മിസ് കോൾ അടിക്കും.
ഓക്കെ, അടിച്ചു.
അടിച്ചോ?
ஓகே, തീർച്ചയായിട്ട്.
വിളിക്കണം, ഞാനും വിളിക്കും.
வந்த இடத்துல வந்து பழகுனாங்க. ஓகேவா? மலையாளி பழகுனாங்க. எனக்கு வந்து தரிசனம் இனி வந்து பன்னெண்டு மணிக்கு அப்புறம், அதாவது ரெண்டு மணிக்கு அப்புறம் தான் உள் உள்ளேயே அலோட் பண்ணுவாங்களாம். மூணு மணிக்கு தான் தரிசனமே ஸ்டார்ட் ஆகுதாம். உள்ளே அலோட் பண்ணலை இப்போது. சரியா, வெயிட் பண்ணுறேன். அதான் சொன்னேன்ல, என்னை அவர் அழைச்சா சபக்குன்னு காக்கவே வைக்க மாட்டார், போயிடுவார். நானாக எங்கே எந்த கோயிலுக்கு போனாலுமே நானாக போனால் வெயிட் பண்ணி தான் நின்று அவரை பார்க்கணும், அவரை அழைக்கணும். சரியா, அழைச்சா டக்குன்னு போயிடலாம். ஆனாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தானே. ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே போய் யாரையாவது பிடிச்சி உள்ளே போயிடணும் தரிசனம் பார்க்குறதுக்கு. எனக்கு தேவை ஒன்றாந்தேதி அவரை விடிய காலம் பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துலையாவது அவரை தரிசனம் பார்க்கணும். அதான் என்னோட ஆசை. ஓகே, இப்போ இவ்வளோ நேரம் அந்த மலையாளி அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க, பேசினேன். அவங்களுக்கு தரிசனம் முடிஞ்சிச்சு, அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ நான் தனியாக உட்காந்து அப்படியே இருக்கிறேன். இந்த இப்போ இந்த சாப்பிட்ற இடத்துலனா கொஞ்சம் சேஃபாக இருக்கும் இல்லையா, அதனால ஒரு செட்டு பூரி மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு காஃபியும் குடிச்சிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எப்படியும் ரெண்டு மணி தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஓகே, ஹலோ ஹாய். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் வந்து என்ன அப்படின்னா மணி மூணே கால். ஓகே, அதிகாலை மூணே கால். ஓகேவா? தரிசனம் பார்த்துட்டேன். எத்தனை மணிக்கு பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூ கரெக்டாக மூணு மூணு அஞ்சுக்கு பார்த்துட்டேன். ஓகேவா? பார்த்த உடனே அப்படியே வெளியே வந்து பஸ்ஸு நின்றுச்சு. உடனே பஸ்ஸில் ஏறிட்டேன். இப்போ வந்து திருமலையிலேருந்து திருப்பதிக்கு போயிட்டுருக்கேன். இங்கே திருப்பதி போயிட்டு உடனே அடுத்த பஸ்ஸு ஏறிடுவேன். ஓகேவா? பரவாயில்லைங்க, தரிசனம் கிடச்சிச்சு. அப்புறம் ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ஏதாவது கோயில் போனால் ஒரு அதிசயம் நடக்கும்ல, அதே மாதிரி எனக்கு ஒரு மிராக்கல் மாதிரி ஒன்று நடந்துச்சு. அது கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிப்பேன். ஊருக்கு வந்துட்டு நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்குன்னு அதை பேசிட்டு தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். ஓகேவா? ஓகே, நான் இப்போ கிளம்பிட்டேங்க. பாய்ங்க.
ஹலோ, வீட்டுக்கு வந்துட்டேன். திருப்பதி போயிட்டு வந்துட்டேன். நான் போன இடத்துல வந்து எங்கேயுமே ரெஸ்ட் எடுக்கலை, தங்கலை, தூங்கலை, உட்காரல, எதுவுமே பண்ணல. எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் உள்ளே அங்கே இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து அதில் ஒரு ஒரு தம்பியை பிடிச்சி எப்படியோ உள்ளே போயிட்டேங்க. உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு கேட்டு ஓப்பன் பண்ணுற அந்த இது அதுக்குள்ளேயே லாக்கருக்குள்ளேயே போட்டாங்க. போய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. எனக்கு வந்து டோக்கன் தந்த டைம் வந்து இன்றைக்கி நைட்டு பதினொன்றரைக்கு, சரியா? ஆனால் நான் தரிசனம் பார்த்த டைமு அதிகாலை மூணு மணிக்கே பார்த்துட்டேன். ஓகேவா? வந்தேன், எனக்கு நல்ல தூக்கம், கண்ணை அப்படியே இதாகுது, ஏன்னா சொக்குது. வரப்போ வந்து சார்ஜ் இல்லை மொபைலில். திரும்ப நான் கிளம்புறப்போ வீடியோ எடுக்கலாம், அதாவது பஸ்ஸு இறங்குறப்ப எடுத்தேன். அதுக்கப்புறம் ஃபோன் வந்து ஆஃப் ஆகிடுச்சி. சரியா? சென்னை வந்து மெட்ரோவில் வரப்போ எடுக்கலாம் அப்படின்னா ஆஃப் ஆகிடுச்சி. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே வந்துட்டு இப்போ வீட்டில் வந்து உட்காந்துட்டு பேசுகிறேன். ஓகே, வீடியோ வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தூங்கலாம் அப்படின்ட்டு இதாக உட்காந்துட்ருக்கேன். இனி போஸ்ட்டு பண்ணோடனே தூங்கிடுவேன். ஓகேவா? ஓகேங்க, இதாங்க நான் திருப்பதிக்கு போயிட்டு வந்த தரிசனம், அடையாளம் பார்த்தது, தரி எல்லாமே. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு வந்து என்னடா இவங்க ஊர் சுற்றுறாங்க அதெல்லாம் பார்க்காதீங்க, அதெல்லாம் சொல்லிடாதீங்க. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி வந்து கோயிலுக்கு போகிறது மட்டும்தான். அதுக்காக என்ன வேணாலும் இழப்பேன், எங்கே வர வேணாலும் போவேன். நான் கோயில் கடைசி வரைக்கும் எனக்கு கோயில் குளங்களுக்கு போகிறது தான் எனக்கு நிம்மதி. ஓகேவா? அதனால தான் நான் யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன். யாரையும் எதிர்பார்த்துட்டு இருந்தால் நம்ம கோ நம்ம நினச்ச கோயில்களுக்கெல்லாம் போக முடியாது. அவர் அழைக்கிற அழைப்புக்கெல்லாம் நம்ம போக முடியாது.
நம்ம அப்பா அம்மா என்ன பாவங்கள் செய்தாங்கன்னு தெரில, நம்ம கஷ்டப்படுறோம். நம்மயாவது புண்ணியத்தை பண்ணி நம்மவாவது புண்ணியத்தை பண்ணிக்கிட்டு போய் சேர்ந்துடலாம். அந்த உலகத்தை வாழ்ந்து வாழ்க்கைகள் ஓட்டத்தை முடிச்சுக்கிட்டு நம்ம போய் சேர்ந்துடலான்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா கோயில் குளங்களுக்கு போகிறேன். சரிங்களா? சரிங்க, ஓகேங்க. நான் வந்து தூங்க போகிறேங்க. நல்ல தூக்கம், கண்ணை சொக்குதுங்க, நல்லா தூங்க போகிறேன். ஓகே, பாய்ங்க, பாய்.